மாணவர்களான உங்களை பார்க்கும்போது எனக்குள்ள புது வைஃப் வந்துடுச்சு மடிக்கணினி கொடுக்குற நிகழ்ச்சிக்கு எதுக்கு உலகம் உங்கள் கையில் என்ற தலைப்பை கொடுத்துருக்குறோம் தெரியுமா இது வெறும் தலைப்பு இல்லை அதுதான் உண்மை எதிர்காலமே உங்கள் கையில் தான் இருக்கு அதை உறக்க சொல்ல உணர்த்த தான் இத்தனை பேர் இந்த விழாவுக்கு வந்திருக்கீங்க புத்தாண்டை மிக்க மாணவ சமுதாயத்தோட தொடங்குறது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குது நெக்ஸ்ட் ஜெனரேஷனானவங்களை மனசில் வச்சு தான் இந்த மொத்த விழாவையும் ஏற்பாடு செஞ்சுருக்குறோம் அதனால தான் கல்வி கண்காட்சியோட இணைச்சு இந்த அறிவு விழாவை கல்வி விழாவை எதிர்காலத்துக்கு தேவையான விழாவாக ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம் இந்த விழாவை சிறப்பாக ஒருங்கிணைச்சு சிறப்பு சேர்த்திருக்கக்கூடிய என்னுடைய அமைச்சர்கள் அரசு அலுவலர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகள் வாழ்த்துக்கள் ஏன் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்துகிறோம் ஏன் இந்த மாதிரி திட்டங்களை செயல்படுத்துகிறோம் மாணவர்களை வளர்த்தெடுத்தா தான் மாநிலம் வளரும் நாடு வளரும் அதனால தான் நம்ம ஆட்சியில் நான் முதல்வன் புதுமை பெண் தமிழ் புதல்வன் இப்போ இந்த லேப்டாப் திட்டம் இந்த ஸ்டேஜில் நீங்க லேப்டாப் வாங்க போற மாதிரியே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நம்முடைய மாண்பு அமைச்சர்கள் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகள் வழங்க இருக்காங்க இன்னைக்கு சயின்ஸ் அண்ட் வளர்ந்து ஒட்டுமொத்த உலகத்தையும் நம்ம கைகளுக்கு எட்டக்கூடிய தொலைவுக்கு கொண்டு வந்து அதை உங்க கைகளுக்கே கொண்டு வந்து கொடுக்கிறது தான் நம்ம திராவிட மாடல் ஆட்சி நூறு அல்ல ஆயிரம் அல்ல இருபது லட்சம் லேப்டாப்புகளை இளைய சமுதாயத்துக்கு கொடுக்க போறோம் அதோடைய முதல் கட்டமாக தான் இன்னைக்கு பத்து லட்சம் பேருக்கு லேப்டாப் வழங்குறத தொடங்கி இருக்கிறோம் திராவிட இயக்கம் என்பது அறிவு இயக்கம் அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற இயக்கம் அதனால தான் அறிவியல் சார்ந்த கண்டுபிடிப்புகளை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு உடனடியாக உடனுக்குடன் கிடைக்கும்னு நம்ம ஆட்சி செயல்பட்டு கொண்டிருக்கு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே இனி வரக்கூடிய காலம் தொழில்நுட்ப காலம் கம்ப்யூட்டர்களுடைய காலம்னு உணர்ந்து ஐடி பாலிசி டைடல் பார்க்குன்னு கொண்டு வந்தார் நம்முடைய முத்தமிழ் இளைஞர் அவர்கள் அதனால தான் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க உலக அளவில் சாப்ட்வேர் ஃபீல்டில் டாப் பொசிஷன்ல இருக்காங்க தமிழர்களான நாம எப்பவுமே கடந்த கால பெருமைகளையும் பேசுவோம் எதிர்கால பெருமைகளுக்காக உழைப்போம் ஒருபோதும் போலி பெருமைகளை பேசி தேங்கிட மாட்டோம் எக்ஸாம்பிள் தான் இந்த விழா எதுக்காக இதையெல்லாம் சொல்றேன்னா உங்களுடைய திறனும் பகுத்தறிவும் அறிவியல் பார்வையும் எங்கே செய்யப்பட்டால்தான் புது புது கண்டுபிடிப்புகள் நிகழும் தொழில்நுட்பம் வளரும் மனித இனம் நெருப்பையும் சக்கரத்தையும் கண்டுபிடிச்ச காலத்திலேயே இது போதும் இவ்வளவுதான் நமக்கு தெரிஞ்சதுன்னு சுணங்கி இருந்தா இப்போ வெண்மலையில ஆராய்ச்சி செய்யப்பட்டிருக்கக்கூடிய அளவுக்கு சாதனைகளை படிச்சுக்கிட்டு இருக்க முடியுமா நிச்சயம் முடியாது மனிதர்களுக்கு காலம் கொடுத்திருக்கக்கூடிய இரண்டாவது நெருப்பு தான் ஏஐ என்ன வேலைகள்ல எவ்வளவு பெரிய உயர் பொறுப்புகள்ல இருக்கீங்க சக்சஸ்ஃபுல்லா சொந்தமா தொழில் நடத்துறீங்களா உங்களால எத்தனை பேருக்கு வேலை கொடுக்க முடியுது உங்களுடைய வளர்ச்சியால நீங்க இந்த சமுதாயத்துக்கு என்ன செய்வீங்க சுருக்கமா சொல்லணும்னா இன்றைக்கு இருக்கிற இளைய சமுதாயம் மதிப்புமிக்க மனிதர்களாக பெருமைமிக்க தமிழர்களாக உயர்ந்து நிற்கணும் எல்லாரையும் வாழ வைக்கணும் இதுதான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எண்ணம் இன்னைக்கு உங்க கைகளுக்கு வந்திருக்கக்கூடிய லேப்டாப் பரிசு பொருள் கிடையாது உலகத்தை நீங்க ஆள்றதற்காக உங்க கைகளுக்கு வந்திருக்கக்கூடிய வாய்ப்பு எங்களை பொறுத்தவரை இது செலவு திட்டம் கிடையாது எதிர்கால தலைமுறையுடைய கல்வியில செய்யப்படக்கூடிய முதலீடு நீங்க படிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் உருவாக்கி தரும் படிச்சு உங்க எதிர்காலத்தை வாழ்க்கை பாதைய நல்ல பாதையா தேர்ந்தெடுங்க மூன்று ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் படிக்கிற டிகிரி மட்டுமே போதும்னு நினைச்சிட கூடாது எல்லா துறைகளையும் தினமும் நிறைய வளர்ச்சிகள் வந்துகிட்டே இருக்கு அதனால டிகிரி படிக்கிறதோட அப்கிரேட் ஆகிற டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி நீங்க அப்டேட் ஆகிட்டே இருக்கணும் இனிமேல் டெக்னாலஜியை படிக்கிறது என்பது ஆப்ஷன் கிடையாது உங்க பீல்ட்ல நீங்க நிலைச்சு நிக்கிறதுக்கு அவசியமாக இருக்கிறது தொழில்நுட்பம் எல்லா துறைகளையும் நுழைஞ்சிடுச்சு எல்லாத்துக்கும் மேல எல்லாருடைய கைகளும் இன்னைக்கு பார்க்கலாம் எல்லாருடைய கைகளுக்கும் அது வந்துடுச்சு அதை முறையா பயன்படுத்தி நாம் முன்னேறணும் ஆனா நான் ஒன்னு சொல்றேன் ஏஏ ஒருபோதும் மனிதர்களை நாம் ரீப்ளேஸ் பண்ண முடியாது நம்முடைய வேலைகளை இன்னும் விரைவா செய்யறதுக்கும் இன்னும் சிறப்பா செய்யறதுக்கும் தான் ஏஏ துணை நிற்கும் ஸ்கில் அடிப்படையிலான வேலைவாய்ப்புகளை நிறைய உருவாக்கி இருக்கு அதையெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கிட்டு முன்னேறணும் போன ஜெனரேஷன் இளைஞர்கள் அறிவுக்காக பல புத்தகங்களை தேடி அலையணும் ஆனா இப்போ உங்களுக்கு தேவையான தகவல்களை தகவல்களை அறிவை நீங்க எப்போ வேணும்னாலும் எந்த இடத்துல இருந்து கொண்டும் அதை நீங்கள் பெறலாம் இந்த வளர்ச்சியை குறை சொல்லி முடங்கி போறது முட்டாளோட பாதை இதை பயன்படுத்தி வாழ்க்கையோட உச்சத்தை தொட வேண்டியதுதான் உங்களுடைய வேலை இன்னைக்கு உங்க கைகளில் வந்திருக்கக்கூடிய லேப்டாப்பை சும்மா படம் பார்க்க கேம்ஸ் விளையாட பயன்படுத்த போறீங்களா இல்ல உங்க கேரியருக்கான லான்ச் பேடா பயன்படுத்திருக்க போறீங்களா இதுதான் நாங்க உங்க முன்னாடி வைக்கக்கூடிய கேள்வி எல்லாத்துக்குமே நல்லது கெட்டதுன்னு சைடு ரெண்டு ரெண்டு சைடு இருக்கு நல்லது கெட்டதுன்னு ரெண்டு சைடு இருக்கு அதுல நீங்க எந்த சைட தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் வெற்றி உங்க சைடு வந்து சேரும் நான் சொல்றதெல்லாம் உங்க கேரியர் எதுவாக இருந்தாலும் அதில் நீங்க தான் டாப் பொசிஷன்ல இருக்கணும் வேற ஏதாவது சந்தர்ப்பத்தில் நாம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது உங்களுடைய வெற்றியை சொல்லி நீங்க மகிழ்ச்சி அடையணும் அதுல தான் நாம் பெருமைப்படணும் உலகத்தோட போட்டி போடுங்க அந்த போட்டியில வெற்றி பெறுவதற்கான கருவியை தான் இன்னைக்கு உங்க கையில கொடுத்திருக்கிறோம் வெற்றி உங்களுக்காக காத்திருக்கு நான் எப்பவும் சொல்றதுதான் நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க படிங்க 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 உங்களை பார்த்துக்க நான் இருக்கிறேன் உங்க குடும்பத்தை பார்த்துக்க நம்ம திராவிட மாடல் அரசு இருக்கு பணம் தேவைப்படுகிற உங்க அம்மாக்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை தரோம் படிக்க பணம் தேவை என்றால் மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் பொங்கல் கொண்டாட மூவாயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் பசியோட காலையில பள்ளிகளுக்கு வர குழந்தைகளுக்கு காலை உணவு தரும் வேலை கிடைக்க உலக அளவில் சென்று தொழிற்சாலைகளை கொண்டு வரோம் மொத்தமா சொல்லணும்னா பொருளாதாரத்தை பாருங்க டபுள் டிஜிட் வளர்ச்சியை கொண்டு வந்திருக்கிறோம் அதனாலதான் உங்க இங்க இருக்கக்கூடிய உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது உலக பத்திரிகையே நம்ம தமிழ்நாட்டை இன்றைக்கு சூப்பர் ஸ்டார் ஸ்டேட் சொல்றாங்க இதெல்லாம் போதுமா சொல்லுங்க போதுமா கண்டிப்பாக போதாது இன்னும் வளர்ச்சி வேணும் தமிழ்நாடு உங்க நம்பித்தான் இருக்கு உலக உங்க கையில இருக்கு ஜெயிச்சு வாங்க நீங்களும் ஜெயிச்சு வாங்க நாங்களும் ஜெயிச்சு வரோம் எப்பவுமே உங்க கூடவே இருப்போம் தமிழ்நாடு வெள்ளட்டும் நன்றி வணக்கம்